TR Balu ஏற்கனவே ஒரு முறை தயாநிதி மாறன், TR Balu இவர்கள் நின்று கொண்டு நாங்கள் என்ன நாலாந்தர குடிமக்களா, தாழ்த்தப்பட்டவர்களா என்றெல்லாம் சொன்னார்கள். ஆக தொடர்ந்து திமுகவினுடைய அமைச்சர்கள் இப்பொழுது சமீபத்தில் அமைச்சர் காந்தி, கைத்தறித்துறை அமைச்சர் காந்தி பொது மேடையில் பேசும் பொழுது, வேலூரில் பேசும் பொழுது எங்களுடைய பறையர் சமூகத்தை சொல்லி குறிப்பிட்டு கேவலமாக, கொச்சையாக, அநாகரீகமாக பொது மேடையில் பேசியிருக்கிறார். ஆக தொடர்ந்து திமுகவினுடைய அமைச்சர்கள் சாதி ரீதியாக சாதிய வன்மத்தை பட்டியல் சமூகத்தினரோடு சாதிய வன்மத்தை கக்குவது, பட்டியல் சமூகத்தினரை இழிவுபடுத்துவது, பொது இடத்திலே அவமானப்படுத்துவது, இது போன்ற செயல்களை திமுக தொடர்ந்து செய்து கொண்டிருப்பதை இன்றைக்கு TR பாலுவனுடைய பேச்சு மூலமாகவும் தெரிகிறது. வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது போன்ற நிலை தொடருமானால் பட்டியல் சமூகத்தினர், பறையர் சமூகத்தினர், பறையர் பேரியக்கம் தொடர்ந்து திமுகவினுடைய சாதி வெறிக்கு பாடம் புகட்டும் என்பதை இதோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.